ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
வந்தியத்தேவன் சுரங்கப்பாதைக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருந்தான். அது ஒரு விசாலமான மண்டபம். கல்லை குடைந்து எடுத்து அமைத்த நிலவறை மண்டபம். அதனாலே தான் தலையை இடித்துவிடும் போல் அவ்வளவு தாழ்வாக சமமட்டமான மேல்தளம் அமைந்திருக்கிறது. அந்த நிலவறையில் குடிகொண்டுள்ள மங்கிய நிலவொளி வெளியிலிருந்து வருவது அல்ல, கூரை வழியாகவோ பலகணி வழியாகவோ வருவதும் அல்ல. அங்கங்கே அந்த நிலவறையில் கும்பல் கும்பலாகவும் சில இடங்களில் பரவலாகவும் வருகிறது. ஆ, அப்படி நிலவொளி வீசும் அப்பொருட்கள் எத்தகைய பொருட்கள்! ஒரு மூலையில் மணிமகுடங்கள், முத்தும் மணியும் வைரமும் பதித்த மகுடங்கள், இன்னொரு பக்கத்தில் ஹாரங்கள், முத்து வடங்கள், நவரத்ன மாலைகள். அதோ அந்த வாயகன்ற அண்டாவில் என்ன? கடவுளே, அவ்வளவும் புன்னை முட்டுக்களைப் போன்ற வெண்முத்துக்கள், குண்டு குண்டான கெட்டி முத்துக்கள். அதோ அந்த பானையில் பளபளவென்று மஞ்சள் வெயில் வீசும் பொற்காசுகள். இதோ இங்கே குவிந்து கிடப்பவை தங்கக் கட்டிகள். தஞ்சை அரண்மனையின் நிலவறை பொக்கிஷம் இதுதான் போலும். தனாதிகாரி பழுவேட்டரையரின் மாளிகையை ஒட்டி இந்த இருள் மாளிகையும் அதில் இந்த பொக்கிஷ நிலவரையும் இருப்பதில் வியப்பில்லை அல்லவா? அம்மம்மா, இந்த நிலவரைக்குள் நாம் வந்து சேர்ந்தோமே. பாக்யலட்சுமியும் அதிர்ஷ்ட தேவதையும் சேர்ந்தல்லவா நம்மை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அதிசயமான அபூர்வமான ரகசியத்தை நம்முடைய முயற்சி ஒன்றுமில்லாமலே நாம் தெரிந்து கொண்டோம். இதை எப்படி பயன்படுத்துவது? பயன்படுத்துவது அப்புறம் இருக்கட்டும், இங்கிருந்து போவதற்கே மனம் வராது போல இருக்கிறதே. இங்கேயே சுற்றிச் சுழன்று கொண்டிருக்கலாம் போல தோன்றுகிறதே. இங்கேயே இருந்தால் பசி தாகம் தெரியாது, உறக்கம் அருகிலும் அணுகாது. நூறு வருஷ காலமாக சோழ நாட்டு வீர சைன்யங்கள் அடைந்த வெற்றிகளின் பலன்களெல்லாம் இங்கே இருக்கின்றன. நவநிதி என்று சொல்லுவார்களே, அவ்வளவும் இங்கே இருக்கிறது. குபேரனுடைய பொக்கிஷத்தையும் தோற்கடிக்கும் செல்வ களஞ்சியம் இங்கே இருக்கிறது. இதை விட்டு எதற்காக போக வேண்டும்?
வந்தியத்தேவன் அந்த நிலவரையைச் சுற்றிச் சுற்றி வந்தான். ஒரு மூலையில் கிடந்த மணிமகுடங்களை தொட்டுப் பார்த்தான். இன்னொரு பக்கத்தில் கிடந்த ரத்னஹாரங்களை கையில் எடுத்துப் பார்த்தான். அவற்றை போட்டுவிட்டு இன்னொரு பக்கம் சென்று செப்பு பானையில் நிறைந்திருந்த முத்துக்களில் கைகளை விட்டு அலைந்தான். வேறொரு பானையில் கையை விட்டு பொற்காசுகளை அள்ளிச் சொரிந்தான். ஒரு மூலையில் தரையில் பளபளவென்று ஏதோ பரவலாக ஜொலிப்பதைக் கண்டு அங்கே சென்றான். முதலில் என்னவென்று தெரியவில்லை. பிறகு குனிந்து உற்று பார்த்தான். ஐயோ ஆண்டவனே, அது ஓர் எலும்புக்கூடு! ஒரு காலத்தில் சதையும் இரத்தமும் தோலும் ரோமமும் மூக்கும் முகமும் கண்ணும் காதுமாக இருந்த மனித உடலின் எலும்புக்கூடு. ஆ, இந்த எலும்புக்கூடு அசைகிறதே, உயிர் பெற்று எழுகிறதே, பொற்காசுகளைப் போலவே சப்தமிடுகிறதே, நமக்கு ஏதோ சேதி சொல்ல எழுந்திருப்பதாய்க் காண்கிறதே. வல்லவரனுடைய உடம்பிலிருந்து ஒவ்வொரு ரோமமும் குத்திட்டு நின்றது. தனக்கு பைத்தியந்தான் பிடித்து விட்டது என்று நினைத்தான். சீச்சி, எலும்புக்கூடு எழுந்திருக்கவில்லை. அதற்குள்ளே இருந்து ஒரு பெருச்சாளி ஓடி வருகிறது. <laughs> நம் கால் மீது விழுந்து ஓடுகிறது. ஆம், இப்போது பார்த்தால் எலும்புக்கூடு தரையிலேதான் விழுந்து கிடக்கிறது. ஆனால் அது நமக்கு ஒரு செய்தி சொல்லுகிறது என்பது உண்மை. ஓடிப்போ, இங்கே தாமதியாதே. நானும் உன்னைப் போல் உடல் படைத்த மனிதனாயிருந்தேன். இங்கு வந்து அகப்பட்டுக் கொண்டேன். இங்கேயே மாண்டு மடிந்தேன். இப்போது எலும்புக்கூடாக கிடக்கின்றேன். ஓடிப்போ என்று அது நம்மை எச்சரிக்கிறது. இங்கிருந்து உடனே தப்பிச் சென்றோமோ பிழைத்தோம், இல்லாவிட்டால் அதோ கதிதான். அந்த மனிதனுக்கு ஏற்பட்ட அதே கதிதான். வந்தியத்தேவன் அந்த நிலவரையிலிருந்து வெளியேற எண்ணினான். ஆனால் வெளியேறும் வழிதான் தெரியவில்லை. வந்த வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. நிலவரையின் ஓரமாக எங்கே போனாலும் இருள் என்னும் பூதம் வாயை பிளந்து கொண்டிருந்தது. கீழே பார்த்தால் அதல பாதாள படுகுழியாகத் தோன்றியது. ஏறி வந்த படிக்கட்டு எங்கேயோ ஓரிடத்தில் இருக்கத்தான் வேண்டும். அதை கண்டுபிடிக்க வந்தியத்தேவன் மேலும் முயன்றான். தேடித் தேடி அலைந்தான். அப்படி அலையும் போது ஓரிடத்தில் சுவர் ஓரமாக ஒரு குப்பல் தங்கக் காசுகள் கிடப்பதைக் கண்டான். அந்த குப்பலின் மீது ஏதோ வலை பின்னியது போல இருந்தது. உற்று பார்த்தபோது அந்த குவியலின் பேரில் சிலந்தி வலை கட்டியிருப்பதாகத் தெரிந்தது. சிலந்தியின் வலை அவனது சிந்தனையை தூண்டியது. பெரியோர்கள் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைகளை சிலந்தி வலைக்கு ஒப்பிட்டிருக்கின்றார்கள். வலையை விரித்து கொண்டு சிலந்தி காத்திருக்கின்றது. எங்கிருந்தோ பறந்து வந்த ஈ அதில் அகப்பட்டுக் கொள்ளுகின்றது. பிறகு சிறிது சிறிதாக சிலந்தி ஈயை இழுத்து விழுங்குகிறது. மூன்று வித ஆசைகளும் அப்படித்தான். மனிதன் வழி தவறிச் சென்று அந்த ஆசை வலைகளில் விழுந்து அகப்பட்டுக் கொள்ளுகின்றான். அப்புறம் மீள்வதில்லை.
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை ஆகிய மூன்று ஆசைகளின் இயல்பையும் அன்று ஒரே நாளில் நாம் அனுபவித்தாகிவிட்டது. நந்தினி என்னும் பழுவூர் இளையராணி தன்னுடைய வலையில் நம்மை அகப்படுத்தப் பார்த்தாள். பழைய வாணர்குல ராஜ்யத்தை அடையலாம் என்னும் மண்ணாசையையும் காட்டினாள். கடைசியாக இங்கே இந்த பயங்கரமான பொன்னாசை பூதம் நம்மை அடியோடு விழுங்கப் பார்க்கிறது. முதலாவது இரண்டிலிருந்தும் தப்பினோம், இந்த மூன்றாவது அபாயத்திலிருந்தும் தப்ப வேண்டும். நமக்கு எதற்காக இந்த வம்பெல்லாம்? ராஜ்யம் எதற்கு? செல்வம் எதற்கு? பெண்களின் கூட்டுறவுதான் எதற்காக? வானத்தை கூரையாகப் பெற்ற அகண்டமான பூமியே நமது அரண்மனை. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று பண்டை தமிழ்நாட்டுப் பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்களே. எல்லா ஊரும் நம்முடைய ஊர்தான், எல்லா மனிதர்களும் நம்முடைய உறவினர்கள்தாம். ஊர் ஊராகப் போக வேண்டியது. புதுவெள்ளம் பொங்கி வரும் நதிகளையும் புதிய இலைகள் தளிர்த்து விளங்கும் மரங்களையும் பல வர்ண பட்சிகளையும் மகான்களையும் மயில்களையும் மலைகளையும் மலைகளின் சிகரங்களையும் வானத்தையும் மேகத்தையும் கடலையும் கடல் அலைகளையும் பார்த்து களிக்க வேண்டியது. பசிக்கு உணவு கிடைக்கின்ற இடத்திலே உண்ண வேண்டியது. உறக்கம் வந்த இடத்திலே உறங்க வேண்டியது. ஆஹா, இதுவல்லவா இன்ப வாழ்க்கை? எளிதில் கிடைக்கக்கூடிய இத்தகைய ஆனந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு தொல்லைகளும் சூழ்ச்சிகளும் ஆசைகளும் அபாயங்களும் நிறைந்த வாழ்க்கையை ஏன் மேற்கொள்ள வேண்டும்? எப்படியாவது இந்த நிலவரையை விட்டு இப்போது வெளியேறிவிட்டால் போதும். பிறகு இந்த இருள் மாளிகையையும் தஞ்சாவூர் கோட்டையையும் விட்டு வெளியேறிவிட வேண்டும். பின்னர் இத்தகைய தொல்லைகளில் என்றைக்கும் அகப்பட்டுக் கொள்ளவே கூடாது. ஆஹா, கதவு திறந்து மூடும் ஓசை, மறுபடியும் காலடி ஓசை. இன்றைய இரவின் அதிசயங்களுக்கு முடிவே கிடையாது போலும். அதிசயங்களுக்கும் அளவில்லை, பயங்கரங்களுக்கும் எல்லை இல்லை. இந்த முறை வெகு தூரத்திலிருந்து அந்த காலடி சத்தங்கள் கேட்டன. இரண்டு பக்கங்களிலிருந்தும் வருவதாக தோன்றியது. வந்தியத்தேவன் காது கொடுத்து கவனமாக கேட்டான். பொக்கிஷ நிலவரையில் நாலுபுறமும் சூழ்ந்திருந்த இருளை கிழித்துக் கொண்டு பார்ப்பவனைப் போல உற்று பார்த்தான். சிறிது நேரத்துக்கெல்லாம் அவன் எதிர்பார்த்தது போலவே அபூர்வமான காட்சியைக் கண்டான். கூத்து மேடையிலிருந்து மிகத் தொலைவிலே உட்கார்ந்திருப்பவனுக்கு மேடையில் தோன்றும் காட்சிகள் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது வந்தியத்தேவன் அப்போது கண்ட காட்சி. அவன் அந்தச் சமயம் இருந்த இடத்துக்கு உயரமான ஓரிடத்தில், தொலைதூரம் என்று தோன்றிய தூரத்தில் அது நடந்தது. கூத்து மேடையின் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு தீவர்த்தி வந்தது. இன்னொரு புறத்துப் பக்கம் படுதாவை நீக்கிக் கொண்டு மற்றொரு தீவர்த்தி வந்தது. தீவர்த்திகள் இரண்டும் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தன. ஒரு தீவர்த்தி வெளிச்சத்தில் இரு நெடிய கரிய உருவங்கள் தெரிந்தன. இன்னொரு தீவர்த்தியின் ஒளியிலே மற்றும் இரண்டு உருவங்கள் காணப்பட்டன. அவற்றில் ஒன்று நெடிய கம்பீரமான உருவம், மற்றொன்று சிறிது குட்டையான மெல்லிய வடிவம். இருதரப்பு உருவங்களும் ஒன்றையொன்று நெருங்கி வந்து கொண்டிருந்தன. வந்தியத்தேவன் மேலும் கண்விழிகள் பிதுங்கும்படி உற்று பார்த்து அந்த உருவங்கள் யாருடையவை என்பதை ஒருவாறு தெரிந்து கொண்டான்.
இடது பக்கத்திலிருந்து வந்த இரு உருவங்கள் மதுராந்தகத்தேவரை அழைத்துச் சென்ற கந்தமாறனும் காவலனும், வலதுபுறத்திலிருந்து வந்த உருவங்கள் பெரிய பழுவேட்டரையரும் அவருடைய இளையராணி நந்தினி தேவியும். இந்த இரு கோஷ்டியாரும் சந்திக்கும் போது என்ன நடக்கும்? ஏதாவது விபரீதம் நடக்குமா? அல்லது ஒருவருக்கொருவர் வழிவிட்டு விட்டு சாவதானமாக போய்விடுவார்களா? வந்தியத்தேவன் அந்த பரபரப்பில் மூச்சு விடுவதைக் கூட நிறுத்திக் கொண்டு அத்தனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான்.
இந்த பகுதிக்கான ஆய்வினை எழுதியவர் ஐங்கரன் அவர்கள். வழங்குபவர் வித்யாச்சாரி புத்ரா அவர்கள்.
பகலுல கூட தீவர்த்தி வெளிச்சம் இருந்தால்தான் இந்த இருள் மாளிகையில ஓரளவு நடமாட முடியும். இதுவே விசாலமான சிறைச்சாலைதான். தான் கேள்விப்பட்டிருந்த பாதாள சிறை இந்த இருண்ட மாளிகைக்கு அடியில தான் இருக்கும்னு நினைக்கிறான் வந்தியத்தேவன். அந்த நாள்ல மன்னர் ஆட்சியில சுரங்க பாதைங்க அமைஞ்சிருந்ததுல வியப்பே இல்ல. சுரங்கப்பாதை வர்ணனைகளில தனி கவனம் செலுத்தியிருக்கார் கல்கி. அவருடைய கற்பனையில ஒரு காட்சி. சிவகாமியின் சபதம் நாவலில இருந்து மண்டபம், அதன் மத்தியில சிவலிங்கம். அதை நகர்த்தினதும் அங்கே ஒரு பள்ளம் தெரியுது. மங்கலான வெளிச்சமும் தெரியுது. சற்றைக்கெல்லாம் அந்த பள்ளத்திலிருந்து சத்ருக்னங்கிற ஒரு ஆளின் தலை எழுது. கந்தமாறன் பால்ய நண்பன்தான். ஆனா இந்த சமயத்துல அவன் எதிர போய் நின்னா கடம்பூர்ல எடுத்த சபதத்தை முன்னிட்டு தன்னை கொல்ல நேரிடும், அல்லது தான் அவனை கொல்ல நேரிடலாம். இதனால்தான் அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டான். சேந்தனமுதன் வீட்ல அமைதியான சூழ்நிலையில எதுக்காக வாளும் வேலும் ஏந்திக்கிட்டு அலையணும்? எந்த நேரமும் பிறரை கொல்லவோ பிறரால் கொல்லப்படுவதற்கோ ஆயத்தமா தெரியணும்னு நினைச்சான். உடனே தன்னை போன்ற வீரர்களுக்கான கடமையை நினைவு கூர்ந்தான் இல்லையா? சுரங்கங்களிலே பெரும்பாலும் ஆயுத கிடங்குகள் இருந்தனவாம். இந்த நிலவறை ஒரு பொக்கிஷ நிலவறை. சுரங்கப்பாதை ஆராய்ச்சியில விளக்கு வைக்கிற பிறை மாதிரியான அமைப்பையும் கவனிச்சிருக்காங்க. ஆனா இந்த நிலவறையில குவிஞ்சு கிடக்கிற பொற்காசுகளே போதும் வெளிச்சத்துக்குன்னு நுட்பமாக சொல்றார் கல்கி. மனிதனாகட்டும் அவன் சேர்ந்த ஐஸ்வர்யமாகட்டும் எதுவுமே நிலைக்காதுங்கிற உண்மையை காட்ட ஓர் எலும்புக்கூடும் கிடக்குது ஒரு மூலையில. ஆசைக்கு அடிமையாகி மனிதன் தானாகவே வலையில் அகப்பட்டுக்கிறான். இதை விளக்குது பொற்காசு குவியல் மேல இருக்கிற சிலந்தி வலை.
சிறு நூலை வாயால் நூற்று வலை பின்னுது சிலந்தி, தானாக வந்து அதுல அகப்படுது பூச்சி. ஆசை வலையில மனிதன் சிக்கிற மாதிரி. சிலந்தி வலைக்கு இன்னொரு பேர் நூலாம்படை. இந்த எட்டுக்கால் பூச்சியே பெரும் படைய வச்சிருக்கு இன்னொரு பூச்சியை பிடிக்க.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். வழங்கியவர் வித்யாசாரி புத்ரா அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.